நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள.
அடடே, வாங்க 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 வாங்க. ஒரு மாதிரி யூகே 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 வந்தாச்சா? அது மட்டும் இல்லாம வந்த முத்த நாளே வேலை. கொடுத்து வச்ச நீங்கள் தான். ஓகே, காய்ச்சது போதும். இதான் நீங்க வேலை செய்ய போற இடம். எப்படி இருக்கு பாத்தீங்களா?
இதான் அண்ணா நீங்க சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொன்னீங்கண்ணா.
இதுவும் சூப்பர் மார்க்கெட் தான், எல்லாம் இருக்குது, எல்லாம் வாங்கலாம் இங்க.
சூப்பர் மார்க்கெட்டா? என்னண்ணா ஊர்ல இருக்கிற ரெட்னவனாட கடை மாதிரி இருக்கு. நாங்க அங்க இனிப்பெல்லாம் வாங்க போற கடை இப்படிதான் இருக்கும். இதை விட பெருசுண்ணா.
ரத்னமண்ணாட கடையா? இருக்கிற கீமணிக்கு 3-4 பேங்கிட்ட லோல் பட்டு லோலாய் பட்டு ஸ்டொக்குக்கு ஊர்ல இருக்கிற காணியை விற்று நாங்கள் பாட்டு கஷ்டப்பட்டு கடையை போட்டு அந்த கடனை இன்னும் அடையாம அப்படியே கிடந்து பத்தாத்துக்கு உங்களை வேற ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டுட்டு இங்கே தேவதான் ரத்னமண்ணாட கடை. வாங்கக்கா. ஓகே அக்கா, இதான் உங்களோட டில். இதில் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போறீங்க. ஒரு கிழமை 2 கிழமை அப்படி உங்களுக்கு ட்ரைனிங் எல்லாம் நடக்கும். ஸோ ஒன்றும் பயப்பட வேணாம். ஓகே?
என்னண்ணா கேட்கிற பொருளை எடுத்து கொடுக்குறானேண்ணா, இதுக்கு எதுக்குண்ணா 2 கிழமை ட்ரைனிங்?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அப்படி இல்லையாக்கா, இதில் நிறைய விஷயங்கள் இருக்காக்கா, நிறைய லேர்ன் பண்ண இருக்குது. மற்றது கடை சம்மந்தமாகவும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ண இருக்குது. ஸோ அதுக்காக தான் நீங்கள் ஊரில் இருந்து வரைக்குள்ள IELTS 4.5 எடுத்து பாஸ் பண்ணி வந்திருக்கிறீங்க. 4.5 எடுத்தா தான் நீங்கள் இங்கே வரலாம் என்று சொல்லி ஸ்பான்சர்ல.
இதுல என்னண்ணா ஹலோ thank you bye சொல்றதுக்கு எதுக்கு நான் 4.5 கேட்டவனு எனக்கும் தெரியல. இது ஊர்ல படிச்ச ஓ லெவல் இங்கிலீஷ்லயே செய்வோமே நாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அவசரப்பட்டுட்டோமோ?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஆனா அந்த சுத்துற சேர் இல்லையா நான் உட்காந்து வேலை செய்யறதுக்கு?
சுத்துற சேரோ? நீங்க பாட்டுக்கு காரில் உட்காந்து சுத்தி கொண்டு அப்படியே இருப்பீங்க. பின்னாடி சாமான்கள் கேட்டால் எல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு நான் இன்னொருத்தர் ரெஸ்பான்ஸ் பண்ணி கூப்பிட வேண்டியது. என்ன அக்கா நீங்க ஊர்ல எந்த இடத்துல வேலை செஞ்சீங்க?
ஐடி கம்பெனில வெப் டிசைனர்.
ஐடி கம்பெனியோ? ஐடில வேலையை விட்டுட்டு எதுக்கு அக்கா யூகேக்கு வந்த நீங்கள்?
யூகேல வேலை இருந்தாங்க, அவங்களே ஸ்பான்சர் பண்றாங்க, எல்லாம் பண்ணுவாங்க நாங்கள். அப்போ ஓகே, யூகே வேலைன்னா சும்மா வேணாம், அதான் விட்டுட்டு வந்தேன்.
ஓ, யூகேல வேலையண்டா வந்த நீங்கள்?